ஆடம் ஈவா டோர் சுவிட்சுங்கிறது ரோபோட் செல்ஸில் டோரில் ஃபீட்பேக் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற சேஃப்டி சுவிட்சு. இதில் ஆடம்ங்கிறது எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சுவிட்சு, ஈவாங்கிறது மேக்னெட்டிக் சுவிட்சு. ஓகேங்களா? இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஆடம் 5 பின் சுவிட்சு. இதில் 5 பின் வந்து 5 pin connector M12 connector மூலம் இந்த ஈவா சுவிட்சை கனெக்ட் பண்ணிப்போம். ஒன்ஸ் இந்த டோரில் இது வந்து டோரில் ஒரு மேக்னெட்டும் ஃபிக்ஸ்டு பிளேஸில் இந்த ஈவா சுவிட்சையும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஒன்ஸ் இந்த டோர் மேலே ஏதோ ஒரு லோடோ டோர் ஓப்பனோ ஏதோ நடந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த ஈவா சுவிட்ச் ஆக்டிவேட் ஆகி ஓப்பன் ஃபீட்பேக்கை கொடுத்துரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட் கலரில் வந்துடும். ரெட் கலரில் வர்றது டோர் மேலே ஒரு லோடோ அப்படி இல்லைன்னா டோர் ஓப்பன் ஃபீட்பேக்கோ வந்துச்சுன்னா இது எரர் ஃபீட்பேக் கொடுத்துரும். நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஆடம் சுவிட்சு வந்து டூயல் சேனல் 2 OSSD Adam சுவிட்ச். இந்த ஆடம் சுவிட்ச் வந்து ரோபோட் செல்ஸ் அப்ளிகேஷன்ஸ் இந்த மாதிரி சேஃப்டி தேவைப்படுற இடத்துல எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஆடம் சுவிட்ச் யூஸ் பண்ணுறாங்க. நாம் யூஸ் பண்ணியிருந்த ஆடம் சுவிட்சோட பின் கனெக்டரோட கான்ஃபிகரேஷன் இது. இது M12 கனெக்டரில் 5 பின் சுவிட்சு. இதில் பார்த்தீங்கன்னா brown, white, blue, black, grey இந்த மாதிரி 5 பின் இருக்கும். இதில் ப்ரௌன், ப்ளூ ஆஸ் யூஷுவல் சென்சார்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி 24 வோல்ட் 0 வோல்ட் கொடுத்துருவோம். ஒன்ஸ் இந்த சென்சார்ஸ் டிடெக்ட் ஆகிறப்ப OSSD signal ஒயிட்லேயும் பிளாக்லேயும் வரும். டூயல் சேனல் அவுட்புட் கிடைக்கும். இதை நம்ம சிங்கிள் சேனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டூயல் சேனலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?